அத்தை, சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுல்ல, இப்போ வீட்டுக்கு போகலாமா?
ஆ போலாண்டி பெரிய பொண்ணு. ரொம்ப நாள் கழிச்சு கோவிலுக்கு வந்திருக்கேன். நல்ல சாமி தரிசனம், அதெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டாச்சு.
அம்மா பார்த்து மொல்லமா போ சரியா? நீ பாட்டுக்கு ஜங்கு புங்குன்னு நடந்து துள்ளி குதிச்சு போயிட்டுருக்காத. இப்போதான் உடம்பு சரியில்லாம போய் நல்லா ஆகி போயிட்டுருக்க. அதனால பார்த்து பொறுமையாக போ.
அத்தை வாங்க, நான் வேணா உங்கள் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறேன், மொல்லாமல் நடந்து வாங்க.
அடி போங்கடி, எனக்கு என்ன கேடு, நான் இப்போ நல்லா இருக்கேன். அதெல்லாம் என்னமோ ஒரு வாரம் 10 நாளாக உடம்பு சரியில்லாம போச்சு. இப்போ வேறு எவ்வளோ நல்லா இருக்கேன்னு நானே நடந்து போயிடுவேன். என்னை எவளும் கையை பிடிச்சும் கூட்டிகிட்டு போவேனா, காலை பிடிச்சும் கூட்டிகிட்டு போவேனா. நானே என் இஷ்டத்துக்கு நடந்து போவேன். உங்களுக்கு வேணுன்னா சொல்லுங்கள், நான் உங்கள் கையை பிடிச்சி நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். அடியே ராக்காயி, என்னடி இம்பிட்டு நாளாக ஆளவே காணோம். இப்போ பார்த்தா கோயில் பக்கம் மக கூடயும் மருமக கூடயும் வந்து நின்று என்னத்தையோ பேசிட்டு நின்றுட்டுருக்க. என்னாச்சு இம்பிட்டு நாளாக எங்கே போயிட்டடி? வா பாப்பாத்தியக்கோ, நல்லா இருக்கியா? உன்னை பார்த்தே 10-15 நாள் ஆகிப்போச்சு போ. ஆமாண்டி, அதைத்தான் நானும் கேட்குறேன். 15 நாள் ஆளையவே காணோம், ஒரு ஃபோனும் இல்லை எதுவும் இல்லை. அதான் எங்கே போனேன் என்ன ஆனேன்னு தெரியல. உன்ற மருமகளையும் காணோம். அதான் என்ன ஏதுன்னு தான் பார்த்துட்டு இருந்தேன். அதை வேற ஏன்க்கா கேட்குற? ஏண்டி என்னாச்சு? ஒரு 4 நாளாக உடம்பு சரியில்லைங்கோ. அதுக்கு என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போனால் நெஞ்செல்லாம் ஒரே வலி, ஒரே நெஞ்சு எரிச்சல். இந்த அயில மீன் வாங்கி சாப்பிட்டேனா அதனால் வாயு ஆயிடுச்சு போல். பின்ன நான் போய் மெடிக்கலில் போய் மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கி போட்டு அதுவும் சரியே ஆகலை. சரி 4 நாளாக சரியாக இல்லாமல் இருக்கே, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னே தெரியல. என்ற மகனும் மருமகளும் தான் சொன்னாங்க, இப்படியே இருக்கீங்க போய் ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு என் பிள்ளையை கூப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தேன். ஹார்ட் அட்டாக்கு ஹீட் அட்டாக்குன்னு சொல்கிறாங்களே, அப்படி ஏதாவது இருக்குமோன்னு சொல்லி போய் பார்த்தனுக்கோ. என்னது ஹார்ட் அட்டாக்கா? என்ன தேடி சொல்கிற? ஆட நீ வேறக்க பதறாத இரு, நான் சொல்கிறத கொஞ்சம் கம்முன்னு கேளு, அதுக்கப்புறம் நீ பதறது புதறதெல்லாம் வச்சுக்கோ. வேறு போய் பார்த்தனாக்கும் பார்த்து போட்டு வரேன். பின்ன ஒன்றுமே இல்லை, அவங்களும் மாத்திரை எழுதி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமும் சரியாக ஆகலை. சரி எதுக்கும் சுகர் டெஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா சுகர் இருக்குங்கோ. சுகர் இருக்க இருக்க பார்த்தா அப்புறம் ப்ரெஷரும் வந்துருச்சுங்கோ. ஐயோ ஏன் கேட்குற, இந்த ஒரு 10-15 நாளாக எத்தனை வலி என்னை போட்டு வாட்டி எடுத்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்துட்டு அப்படியே சளியும் காய்ச்சலுமா வந்துருச்சுங்கோ. தான் என்ற மருமகளும் மகளும் தான் என்னை இம்பிட்டு நாளாக பார்த்துக்கிட்டாளுக. அதான் ஆளையவே காணாமல் இருந்தோம்.
ஏனுங்க பெரிய பொண்ணுக்கோ இம்பிட்டு விஷயம் நடந்திருக்கு, எங்கள் யாருக்குமே ஒரு வார்த்தையும் சொல்லலை. நாங்களும் யாருமே பார்த்துக்கவே இல்லைங்கோ. வீட்டில் ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலை இருந்துச்சு பாருங்க, அதனால அப்படியே இருந்துட்டோம்.
என்ன தெரியும் உமா சொல்கிறது, எனக்கு எங்கள் மாமியார் பார்க்குறதுக்கே நேரம் சரியாக இருந்துச்சு. அதனால தான் நானும் யாரையுமே டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லி இருந்துட்டேன். அதே மாதிரி உங்களுக்கும் வீட்டில் ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலை இருந்திருக்கும். அதான் என்னத்துக்கு நாம் கூப்பிட்டு வச்சு எல்லாத்தையும் தொல்லைப்படுத்திக்கிட்டு இருந்தா நான் கம்முன்னு இருந்துட்டேன்டி.
சரி சரி விட்டுறாக்காய், இப்படியோ சரியாயிட்டி இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம். சரி சாமி கும்பிட்டுட்டியா? எங்கே வீட்டுக்கா கிளம்பிட்ட? கொஞ்ச நேரம் கோயிலே இருக்கலாம்ல, அப்படியே பார்த்து பேசி ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்துட்டு போகிறது. இல்லைங்கோ, நான் என்ற வீட்டுக்கு போகிறேன், மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட வேண்டியிருக்கு, அதை போய் சாப்பிடணும்ல. அதனால் நீ வேணா என்ற வீட்டுக்கு வா, நாம் அங்கே உட்காந்து பேசிக்கலாம் வா. சரி சரி நீ முன்னாடி போ, நான் பிறகு வாரேன், அதுக்கப்புறம் உட்காந்து பேசிக்கலாம். நீ போய் முதல்ல மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு மதியானமும் நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு, நான் சாயங்காலமாக வாரேன். ஆ சரிங்கோ.
ஓ அப்படியாடி உமா, எனக்கு இந்த சந்ததி தெரியவே தெரியாதே. நானே என் பையனுக்கு லீவ் விட்டுட்டாங்கன்னு சொல்லி போட்டு எங்கள் ஆத்தா வீட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு வந்து பார்த்தா நீ இப்படி சொல்கிற. ஆமாங்கோ, இப்போதான் பெரிய பொண்ணு அக்காவை இப்போ நான் உங்கள் மாமியாரை அவங்க நாத்தனாரை எல்லாம் கோயிலில் பார்த்து போட்டு பேசிட்டு நானும் என்னோட மாமியார் இப்போதான் வீட்டுக்கு வந்தோமாக்கும். ஏ லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா, என்ன உமா? அக்கா வாங்க வாங்க, லட்சுமி அக்கா போகிறாங்க பாருங்க. அவங்களையும் பார்த்து போட்டு பேசி ரொம்ப நாள் ஆச்சு, போய் அவங்ககிட்டயும் விஷயத்த சொல்லிட்டு வரலாம். என்னங்கக்கா எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேன்டி, நீங்களாம் எப்படி இருக்கீங்க? பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு இல்லை? ஆமாங்க்கா, 10-15 நாளுக்கு மேலே ஆச்சு. இந்த பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாங்கன்னு ஊருக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே வந்த உடனே வீடெல்லாம் அப்படி அப்படியே இருந்துச்சு. பொங்கல் வேலைக்கு சுண்ணாம்பு அடிக்கிறது அது இதுன்னு அது 1008 வேலை. அதனால அப்படியே உங்கள் யாரையுமே பார்க்க முடியாமல் போயிடுச்சுங்கக்கா. ஆமாண்டி உமா, நானும் என்ற அம்மா வீட்டுக்கு போயிட்டேனாக்கும். அங்கே போய் கொஞ்ச நாள் ஒரு 4 நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்தோடனே வீட்டில் வேலையே சரியாக இருந்துச்சு. நீங்களும் யாருமே இல்லையா, அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே வீட்லேயே இருந்துட்டேன்டி. ஏன் கோமதி அக்காவுமே பார்க்கல? அதான் அவள் தான் வீட்டை கட்டி முடிக்க போறா இல்லையா, அதனால இந்த பொங்கல் முடிச்சுட்டு அவள் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால அந்த வேலையில அவளும் கொஞ்சம் ரொம்ப பிஸியாக இருந்தா. நான் பின்ன அவளையும் பார்க்கல, என்னத்துக்கு நாம எல்லாத்தையும் போய் தொல்லை பண்ணிட்டேன்னு வீட்டோட இருந்துட்டேன்டி. ஓ அப்படியா, சரி சரி. ஏன்கோ விஷயம் தெரியுங்களா? ஏண்டி என்ன விஷயம்? பெரிய பொண்ணு மாமியாருக்கு ஒரு 10-15 நாளாவே உடம்புக்கு முடியலையாமா, உங்களுக்கு விஷயம் தெரியாதா? என்னடி சொல்றீங்க, அப்படியா? ஐயோ எனக்கு தெரியவே தெரியாதே. அட ஆமாங்க்கா, எனக்கும் தெரியாது. இதை இப்போதான் இந்த உமா சொல்றா. ஆமா, நானும் என்ற மாமியார் கோயிலுக்கு போயிருந்தோம். அப்பதான் அங்கே பெரிய பொண்ணாக்கா உங்க மாமியார்லாம் வந்து பேசிட்டு இப்போதான் போறாங்க. உடம்புக்கு சரியில்லையாம்மா, இப்போதான் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குன்னு சொன்னாங்க. ஓ அதான் பெரிய பொண்ணையும் ஆளையவே காணாமா. நானும் அவ புள்ள லீவுக்கு அவ ஆத்தா வீட்டுக்கு இங்கிட்ட போயிட்டான்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தா கடைசியில் இதான சங்கதி. ஏண்டி என்னாச்சாமா, அப்படி என்ன உடம்புக்கு முடியலாம போயிடுச்சாமா? அட அதை ஏங்க கேட்குறீங்க, எல்லாம் அவங்க வாயினால வந்தது. வயசான காலத்தில் வாயை அடக்கணும், அதை விட்டு போட்டு கண்டதையும் தின்னி கண்டதையும் வர வச்சுக்கிறாங்க. அன்னைக்கு வந்துட்டு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அயில மீன் என்னத்தையும் வாங்கி சாப்பிட்ருக்காங்க போல. அது சாப்பிட்டு போட்டு பின் நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லி இருந்திருக்காங்க. இவங்களும் இதில் மெடிக்கலில் போய் வாயுவாக இருக்குன்னு சொல்லி மாத்திரை எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு எதுவுமே சரியாகலை. அதுக்கப்புறமா சரி ஹாஸ்பிட்டலே போய் பார்க்கலான்னு சொல்லி போய் பார்த்தா அங்கே போய் பின்ன சுகர்லாம் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சுகர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி சுகருக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டே இருந்திருக்காங்க. பின்னமும் எப்படியோ ஆகுது, வேர்க்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பின்ன மறுபடியும் போய் ப்ரெஷர் செக் பண்ணி பார்த்தா ப்ரெஷர் வந்துருச்சு. ப்ரெஷர் எல்லாம் சரியானதுக்கப்புறமா காய்ச்சல் சளி காய்ச்சல் எல்லாம் வந்துருச்சாமா. ஏன் கேட்குறீங்க, ஒன்றுக்கு ஆஸ்பத்திரிக்கு போனால் லைனாக தொடர்ந்து வந்துட்டுருக்கு.
அடப்பாவமே, ஒன்றுக்கு போய் லைனாவா நோயை வாங்கிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப கஷ்டண்டி உமா. ஆமாங்க்கா, இல்லை நம்ம பெரிய பொண்ணு தான் ரொம்ப பாவம். அவ தான் அவ மாமியார் எல்லாம் நல்லா பக்குவமாக பார்த்துக்கிறா. இல்லை இல்லை, அவங்க நாத்தனார்காரியும் தான் சேர்ந்து பார்த்துக்கிறாங்களாமா. ஆ கிளிப்பா அவ பார்த்துட்டு நாலஞ்சாச்சு போ. அவளையும் சேர்த்து உட்கார வச்சு இவ தான் பார்க்கணும், வேற என்ன பண்ணுவா? ஆமாம் ஆமாங்கோ, அது வேணா உண்மைதான். சரிடி, என்ன சொல்லுங்க, நாமெல்லாம் சாயங்காலமாக போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம், என்னங்கிறீங்க? ஆமாங்கோ, என்ன போகலாம்.
ஏண்டி சுஜி, காலேஜில் பொங்கல் செலிப்ரேஷனுக்கு நம்ம மூணு பேரும் saree கட்டலாமா?
சாரியா வேணாண்டி, சுடிதார் மாதிரியே போடலாண்டி. சாரியை கட்டி நம்மளால பொங்கலே என்ஜாய் பண்ண முடியாது.
சரி, சாரி வேண்டாம், இல்லாட்டினா ஹாஃப் சாரி கட்டிக்கலாம், எப்படி?
அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நீங்கள் என்னத்தையோ போட்டுக்கோங்க. நான் ஹாஃப் சாரி சாரி எதுவுமே போட போகிறது இல்லைப்பா. நான் நல்லா நீட்டாக ஒரு டாப் மட்டும்தான் போடுவேன்.
டாப் மட்டும் போட்டுட்டு அதுக்கு பேண்ட் போட மாட்டியாடி?
சி, எப்படி பேசுகிற பாரு. டாப் மட்டும் போட்டுட்டு பேண்ட் போடாமல் யாராவது இருப்பாங்களா? லூசு லூசு போடி.
ஏய், நீ தானடி டாப் மட்டும் போடுவேன்னு சொன்ன, அதான் அப்படி கேட்டேன்.
ஏய் சுஜி, அந்த டாப்பு, லெக்கின்னு, வெஸ்டர்னு, ஜீனு எல்லாமே நம்ம டெய்லியும் போடுறது தானேடி. இப்போ பொங்கல் ஃபெஸ்டிவல் அப்போ ஏதாவது ஸ்பெஷலாக போடலாமே. எல்லாரும் ஸ்பெஷலாக தாண்டி ட்ரெஸ் போட்டுட்டு வருவாங்க. நாமளும் அப்படியே போட்டு அழகாக இருக்கும்ல.
ஆஹா, இங்கேயும் வந்துட்டாங்களா?
யாருடி?
யார் உன் ஃப்ரெண்ட்ஸாடி?
என் ஃப்ரெண்ட்ஸா? சீச்சி, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இல்லைப்பா. இதுங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிக்குதுங்க, ஆனால் இதுங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியே இல்லை.
ஒரு வேளை பெஸ்டியாக இருப்பான் விடுடி.
எனக்கு இந்த புள்ள மூஞ்சியை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குதுடி சுஜி, எரிச்சலாக வருது. அந்த பையன் எவ்வளோ அழகாக இருக்கான் பாரு, போயும் போயும் இவன் பின்னாடி சுற்றிட்டே இருக்கான். அந்த பையன் இவனை லவ் பண்ணுறா போல. ஆனால் இவளுக்கு எல்லாமே தெரிஞ்சு தெரியாத மாதிரி அப்படியே ஃப்ரெண்ட்ஸாகவே நடிச்சிட்டு இருக்காடி இவ. ஆனால் அவனை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்கணுமோ அப்படி யூஸ் பண்ணிக்கிறா. பாவம், ரொம்ப நல்ல பையன் தெரியுமா. ஆனால் இவன் மூஞ்சியை பார்க்கதான் இப்படி இருப்பா, ஆனால் இவ சரியானவடி.
ம், அது சரி. உனக்கு என்னடி அவன் மேலே அவ்வளோ கரிசனம்?
ஏச்சி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் நல்ல பையன்னு சொல்ல வந்தேன்.
ஓ, எப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் எதுவுமே சொல்லலையே. ஹே அஞ்சலி, நாளைக்கு நம்ம வெளியே போகலாமா?
நாளைக்கா? ஐயோ, எங்கள் வீட்டில் நாளைக்கு வெளியெல்லாம் விட மாட்டாங்கடா.
ஏதாவது போய் சொல்லிட்பா. நாளைக்கு அப்படியே நாம் எங்கேயாவது ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம்.
நாம மட்டுமாடா போகிறோம்?
இல்லை, காலேஜில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு அப்படியே ஒரு ட்ரிப் போயிட்டு வரலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஏய், பொய் சொல்லாத.
ஆமாம், கேட்குறா பாரு கேள்வியே. பின்ன நாம மட்டும் போகாமல் ஊர் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரையுமா என்னால் கூட்டிகிட்டு போக முடியும்? நாம மட்டும்தான் போகிறோம்.
அப்போ சரி, நான் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா என் ஃப்ரெண்ட்ஸோட ஷாப்பிங் போகிறேன்னு சொல்லிட்டு வரேன். நாம் வந்துட்டு சும்மா எங்கேயாவது மாலுக்கு போயிட்டு வரலாம், சரியா?
ம் சரி.
நிறைய பணம் எடுத்துகிட்டு வந்துடுடா. எனக்கு நாளைக்கு நிறைய ஷாப்பிங் பண்ண வேண்டியிருக்கு. நீ தான் எல்லாமே எனக்கு வாங்கி தர, சரியா? இந்த வருஷம் பொங்கலுக்கு நீ தான் எனக்கு வந்துட்டு எல்லா காஸ்மெட்டிக்ஸ், இயரிங்ஸ், பேங்கிள்ஸ், செயின் அந்த மாதிரி எல்லாமே நீ வாங்கி தரணும், சரியா?
அவ்வளோதானுங்க மேடம், உங்களுக்கு என்ன எல்லாமே வாங்கி தந்துட்டா போச்சு. ஏய், நாளைக்கு கண்டிப்பாக வருவ இல்லடி? நாளைக்கு முக்கியமான விஷயம் உன்கிட்ட ஒன்று சொல்ல வேண்டியிருக்கு.
ஆ, அதெல்லாம் வந்துடுவேன்டா, நான் வராமல் இருப்பேனா? நாளைக்கு இல்லாட்டினா சண்டே போய்க்கலாம், சரியா?
சண்டேவா? நாளைக்கே போலாண்டி.
சரி சரி, நான் உனக்கு என்ன ஏதுங்கிறத வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். சரி, எனக்கு என் பஸ் வந்துருச்சு, நான் போயிட்டு வரேன். பாய்.
நாளைக்கு இவகிட்ட எப்படியாவது நாம நம்ம லவ்வை சொல்லிடணும். பாத்தியா, நாளைக்கு அவங்க ரெண்டு பேரும் வெளியே போக போகிறாங்களாமா.
இவன் எதுக்கு அவன் கூட வெளியே போகிறான்? அதுவும் அவ என்ன கேட்குறா பாரு, நீ தான் எனக்கு இயரிங்ஸு பேங்கிள்ஸு எல்லாமே வாங்கி தரணும், இந்த வருஷம் பொங்கலுக்கு நீ தான் எனக்கு எல்லாமே வாங்கி தரணும்னு கேட்குறா. ஏன் அவளுக்கு அவங்க அம்மா அப்பா இல்லையா வாங்கி தரதுக்கு? இவனை நல்லா யூஸ் பண்ணிக்கிறாடி அவன். இந்த மடை எனக்கு தெரியவே மாட்டேங்குது. ச்சே, சுத்த மடையனா இருக்கான்.
ஏய் இங்கே பாரு, இதில் உனக்கு என்ன பிரச்சனை வேண்டி இருக்கு? அவன் யாரோ எவனோ எவளுக்கோ வாங்கி கொடுக்க போகிறான், இதில் உனக்கே எரியுது?
எனக்கா எரியுதா? சே சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. எனக்கு என்ன, எனக்கே எரிய போகுது? ஆனால் அவன் நல்ல பையன், பார்க்க பாவமாக இருக்கான். அவன் எப்படி யூஸ் பண்ணிக்கிற பாருன்னு தான் நான் சொல்கிறேன். அது கூடமா ஒரு பையனுக்கு தெரியாது?
ஆமாம், அவன் பேர் என்ன சொன்ன? ராகுலா கூகுலா?
அவன் பேர் கூகுளெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் பேர் ராகுல்.
ஓ, இப்போ பாரு. ஹலோ, டேய் டேய் தம்பி ராகுலு, உன்னத்தான்.
ஐயோ சின்ன பொண்ணு என்ன பண்ணுற? இப்போ அவனை என்ன தண்ணி கூப்பிட்டுட்டு இருக்க? சும்மா இரு.
யார, என்னங்களா? ஆமாங்க, உங்களைத்தான். இங்கே வாங்க. சொல்லுங்க சிஸ்டர். உங்களுக்கு இந்த பொண்ணை யாருன்னு தெரியுதுங்களா? ஓ, நல்லா தெரியுமே, என் கிளாஸ்ல தான் இருக்காங்க. சோனி தானே இவங்க பேரு. எனக்கு இவங்களை நல்லா தெரியுமே.
ஹை வா, இவனுக்கு நம்ம பேரெல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கே, நான் என்ன பண்ணுவேன்?
என்னடி சோனி, ரொம்ப சந்தோஷமா இருக்க? அந்த பையன் உன் பேரை சொன்னோன்னே உன் மூஞ்சியில் அப்படியே மகிழ்ச்சி தாண்டவமாடுதே.
ஆமாண்டி சுஜி, பாரு இந்த பையனுக்கு என் பேரெல்லாம் தெரிஞ்சிருக்கு. அவன் என் பேர் அவன் வாயால் சொல்கிறப்ப எவ்வளோ அழகா இருக்குல்ல. எனக்கு என்னமோ என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி.
ம், இருக்குண்டி இருக்கும்.
ஓ அப்படியா, சரி சரி சரி. நான் உன்கிட்ட ஒன்று கேட்பேன், நீ தப்பாக நினச்சிக்காத.
என்னங்க சிஸ்டர், கேளுங்க. நான் எதுக்கு தப்பாக நினைக்க போகிறேன்? இல்லை, நீயும் அந்த பொண்ணும் லவ் பண்ணுறீங்களா? ஏன்னா நீங்கள் பேசுறது எங்கள் காதில் விழுந்துச்சு பார்த்துக்கோங்க. அதான் நீயும் அந்த பொண்ணும் லவ் பண்ணுறீங்களோன்னு கேட்டேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. சிஸ்டர், உங்களுக்கு எங்களை பார்த்தா அப்படி தெரியுதுங்களா? ஆமாப்பா, உன்னையும் அந்த பொண்ணையும் பார்க்குறப்போ லவர்ஸ் மாதிரி தான் தெரியுது, அதான் கேட்டேன். ஆமாம் சிஸ்டர், நான் தான் அந்த பொண்ணை லவ் பண்ணுறேன். ஆனால் அந்த பொண்ணு என்னை லவ் பண்ணுறாளான்னு தெரியல. இப்போதைக்கு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக தான் பழகிட்டு இருக்கோம். அதான் நாளைக்கு அந்த பொண்ணை வெளியே கூட்டிகிட்டு போய் அவகிட்ட என் லவ்வை சொல்லிடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஓ அப்படியா? சரிப்பா சரிப்பா, ஆல் the best. இதை கேட்கத்தான் நான் உங்ககிட்ட கூப்பிட்டேன். ஏன்னா எனக்கு இந்த சந்தேகம் ரொம்ப நாளாக இருந்துச்சா, அதான் கேட்டேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. நீ போப்பா, போயிட்டு வா போ. ஓகேங்க சிஸ்டர், பாய்.
என்னடி சோனி, மூஞ்சி தொங்கிருச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
இல்லையே, மூஞ்சிலேயே டிராஸ்டிக் சேஞ்ச் தெரியுதே.
சே சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. பாருங்க, நான் நல்லா தானே இருக்கேன்.
சட்டை கிழிஞ்சிருந்தா தெச்சு முடிச்சுக்கலாம், நெஞ்சு கிழிஞ்சிருச்சு யாரிடம் முறையிடலாம்.
ஏய், உன் மூஞ்சியை பார்த்தாலே நல்லாவே தெரியுதுடி. வா வா போகலாம்.
ஆமாம், அந்த பையனுக்கு தான் அவளை தானே பிடிச்சிருக்கு. விடு விடு, இதெல்லாம் வாழ்க்கையில் சகஜமப்பா. இப்போதான் உனக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு நினைக்கிறேன். இனி அடுத்தடுத்து பார்த்துக்கோ.